Welcome to Deepa's Hub.
இன்றைக்கி நம்ம கொண்டக்கடலை மசால் குழம்பு கறி குழம்பு டேஸ்ட்டில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல தேவையான கொண்டக்கடலையை 2-3 டைம் நல்லா அலசிட்டு நல்ல தண்ணி ஊற்றி 8லேருந்து 10 மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதை குக்கரில் சேர்த்து 10 நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சு வேக வச்சுக்கோங்க.
10 நிமிஷம்.
கழித்து கொண்டக்கடலையை தனியாக எடுத்து வச்சுட்டு அதே குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து அதில் 2 துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ, 2 பிரியாணி இலை இதை சேர்த்து பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். பொன்னிறமாக வதங்கினதும் அதில் 2 தக்காளியை நல்லா பழமான தக்காளியாக எடுத்துக்கோங்க. அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்து அதையும் வெங்காயத்தோடு வதக்குங்க. அது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்தோன்னா தக்காளி நல்லா மசிஞ்சு வதங்கிடும். தக்காளி நல்லா மசிஞ்சு வதங்கினதும் மசால் பொடி சேர்க்கலாம். 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 3 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு அது கூட 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா இதையும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. மசாலாவோட பச்சை வாசம் போகட்டும். அதுக்குள்ளே நம்ம தேவையான மசாலா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ மிக்சி ஜாரில் 2 கைப்பிடி அளவுக்கு துருவன தேங்காய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 6லேருந்து 7 பூண்டு, ஒரு கை அளவுக்கு கொத்தமல்லி, 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பொடியோட பச்சை வாசம் போனதும் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மசாலாவை அது கூட சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் லைட்டாக வதக்கி விடுங்க. பச்சை வாசம் போனதும் நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா கொண்டக்கடலை, அதை அந்த தண்ணியோடய சேர்த்துக்கோங்க. தண்ணியை வேஸ்ட் பண்ணாதீங்க, அதில் தான் நிறைய சத்து இருக்கும். இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு உங்களுக்கு தண்ணி பத்தலைன்னா குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணி 2 விசில் மட்டும் விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நமக்கு தேவையான கொண்டக்கடலை மசால் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்கும் செம்ம காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.